இந்தியாவுடைய பிரதமர் மோடி அவர்கள் செய்த அதிரடியான சம்பவம் என்ன? உச்ச நீதிமன்றமே ஆடி போயிருக்கிறது. இதனால பாசிச பாஜக அரசாங்கத்தின் இறுதிக்கட்ட முடிவை ராகுல் காந்தி அவர்கள் கட்ட இருக்கிறார் அப்படிங்கிற தகவல்கள் பரவி உள்ளன. இது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ko pa se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க செல்வோம். நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. மறக்காம உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க. இந்தியாவின் உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி BR Gavai அவர்கள் அண்மையில என்ன சொல்லியிருந்தார்? சட்டமன்றமோ நாடாளுமன்றமோ அரசாங்கமோ எதுவுமே பெரிது கிடையாது, இது எல்லாத்து விடையும் இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் தான் பெருசுன்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்துக்கும் மேலா ஒரு நபர் இருக்கிறார். அந்த நபர் யார்? மோடியா, அமித்ஷாவா, இல்ல RSS உடைய தலைவர் மோகன் பகவத்தா அப்படின்னு பார்த்தோம்னா அதெல்லாம் கிடையாது. அது எப்படி, யாரு இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்துக்கு மேலேயே யார் இருக்கிறா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். 2022ல RSSும் மோடியும் மோகன் பகவத், அமித்ஷா அவங்களும் ஒரு திட்டம் போடுறாங்க. அடுத்து 2 வருஷத்துல வரக்கூடிய தேர்தல்லாம் நம்மளால ஜெயிக்க முடியாது, அதனால இப்பயில இருந்து ஒரு திட்டத்தை தீட்டுறாங்க. அப்ப 2023ல என்ன வருது? உச்ச நீதிமன்றத்துல இருந்து ஒரு தீர்ப்பு வருது. அதாவது இந்தியாவுடைய தலைமை தேர்தல் ஆணையரை நியமிக்கணும்னா இந்தியாவுடைய எதிர்கட்சி தலைவர், பிரதமர், இந்தியாவுடைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இருக்கணும்னு. ஆனா உச்ச நீதிமன்றத்தையே கடந்து பார்லிமெண்ட்ல மோடி அவர்கள் ஒரு பில்லை பாஸ் பண்றாரு. அந்த பில்லுல என்ன சொல்றாங்க? அவங்களோட வகையாரையாவை சேர்ந்த அமித்ஷா இருக்கலாம், மோடி அவர்கள் இருக்கலாம், எதிர்கட்சிகள் இருக்கலாம். யாரு பெரும்பான்மையா வாக்கு கிடைக்குதோ அவங்க இந்தியாவுடைய தலைமை தேர்தல் ஆணையரா நியமிக்கப்படுவாங்கிறது ஒரு விஷயம் இருக்கு. அப்புறம் அப்படி இப்படி மாத்தி அந்த பார்லிமெண்ட்ல இன்னொரு விஷயம், அந்த பார்லிமெண்ட் பில் பாஸ் பண்ணாங்கல்ல, அதுல இன்னொரு விஷயத்தை ஆட் பண்ணிக்கிறாங்க. அதாவது யார் யாரெல்லாம் இந்தியாவுடைய தலைமை தேர்தல் ஆணையரா சர்வீஸ்ல இருக்கிறாங்களோ அவங்க மேல நடவடிக்கை எடுக்க முடியாது, கிரிமினல் வழக்கை பதிவு செய்ய முடியாது அப்படிங்கிறத பில்லை பாஸ் பண்ணி சட்டத்தையே திருத்தி இந்த மாதிரி கொண்டு வந்துடுறாங்க. அப்ப இவரு எந்த தப்பு வேணா செய்யலாம். இவரு எந்த கொலை பண்ணியிருக்கலாம், அப்ப சர்வீஸ்ல இருக்கும்போது அவர் மேல நடவடிக்கை எடுக்க முடியாதா? இல்ல பணத்தை பரிமாற்றம் செய்திருக்கலாம், இல்லையா தேர்தலுக்காக பல மோசடிகளை செய்திருக்கலாம். இப்படி பல விஷயங்களை செய்தவர் மீது நடவடிக்கை எடுக்க கூடாதா, முடியாதா? இப்படி பல்வேறு கேள்விகள் எழும்பியிருக்கு. இப்ப இது மட்டும் இல்லாம ராகுல் காந்தி அவர்கள் எங்க போனாலும் இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு செல்கிறார்.
செல்கின்ற பட்சத்துல இப்ப தேர்தல் ஆணையம், தேர்தல்ல பல மோசடிகள் நடந்திருக்கு, தேர்தல் ஆணையரை கைது செய்யணும்ட்டு போராடிட்டு வர்றாரு. ஆனா இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியில செய்ய முடியுமா? சட்டத்தையே திருத்தி மாத்திட்டாங்களே. தேர்தல் ஆணையர் மேல எந்த நடவடிக்கையும் முடியாது அவர் சர்வீஸ்ல இருக்கிற வரைக்கும். அதனாலதான் இந்தியாவுடைய அரசியலமைப்பு தான் பெருசுன்னு PR Gavai அவர்கள் சொன்னாரு. PR Gavai அவர்கள் சொன்னதையும் மதிக்கல. அப்ப இவங்க என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள்? 365 நாளும் தேர்தல், தேர்தல் எப்படியாவது வெற்றி பெறணும். ஆனா இதெல்லாம் முறியடிக்கணும் அப்படின்னா இந்தியாவுடைய அடுத்த பிரதமராக யார் வரணும்? ராகுல் காந்தி அவர்கள் வந்ததுக்கு பிறகு எந்தெந்த சட்டமன்ற தொகுதிகள் எல்லாம் மோசடி நடைபெற்றிருக்குதோ அதை ஆராய்ந்து எந்தெந்த ஆணையர்கள் உதவி இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் அதிரடியாக கைது செய்யப்பட போகிறார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. ஏன் இந்த விஷயங்கள் எல்லாம் சமீபத்துல பிரபலமா பேசப்படுதுன்னா, தேர்தல் ஆணையத்தின் சார்பாக நடைபெற்ற ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கம், கிட்டத்தட்ட 17-18% இஸ்லாமியர்களை தான் நீக்கி இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இது ஒரு பக்கம். அங்க மகாதேவபுரத்துல மோசடி அதை அம்பலப்படுத்தினாரு. அடுத்து வேற பெரிய ஹைட்ரஜன் பாம்பு வெடிக்க போகுதுங்கிறாரு. 6 மாசத்துல வெடிச்சிச்சுன்னா இந்த ஆட்சியே மாற்றம் நடைபெறுங்கிறாங்க. சமீபத்துல தேர்தல் ஆணையருடைய சந்திப்பு, ஞானேஷ்குமார் அவர்கள் அவங்களே செய்தியாளர்களை கூப்பிட்டு செய்தியாளர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கே பதில் சொல்லல. ஆஹா சூப்பர் கொஸ்டின், நெக்ஸ்ட் கொஸ்டின்ட்டார். அப்புறம் எதற்காக தேர்தல் ஆணையர் சந்தித்தார் அப்படின்னு பார்த்தோம்னா, தொடர்ந்து தேர்தல் ஆணையத்தின் மீது அவநம்பிக்கை ஏற்படுத்தும் விதமாக ராகுல் காந்தி செய்து கொண்டிருக்கிறார். நாங்க இப்ப நம்பிக்கையா தான் இருக்கிறோம், வெளிப்படை தன்மையா தான் இருக்கோம், சுதந்திர தன்மையா தான் இருக்கணும்னு மக்கள் மத்தியில அதை காட்ட போறேன்ட்டு வந்தாரு. ஆனா அவருடைய வாயிலேயே பல விஷயங்கள் உளறி கொண்டார். ஏன் இந்த வீட்டு நம்பர் 0 எதுக்கு போட்டீங்க? வீடு இருக்குது இல்ல அவங்களுக்கு, மக்களுக்கு 0 போட்டு எதுக்கு பட்டியல வெளியிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்டா, இன்னும் பீகார்ல பல வீடுகள் இல்லாம இருக்குது, அதனாலதான் வீட்டு நம்பர் 0 போட்டுன்னு சொன்னாரு. அப்புறம் தேர்தல் ஆணையர்லாம் கேக்குறாங்க, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நீங்க நடத்துறீங்களே, இதுக்கு முன்னாடி எதனா ஆய்வு பண்ணியிருக்கிறீங்களா? அந்த ஆய்வு பண்ணி வெளிநாட்டவர்கள்லாம் இங்க வந்திருக்கிறாங்களா? அதுக்கான ஆய்வு பண்ண டாக்குமெண்ட் எங்கன்னா அதுவும் இல்லைங்கிறாங்க. அதாவது இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்துறதே எதுக்கு அப்படின்னு கேள்வி கேட்டா, வெளிநாட்டவர்கள்லாம் சட்டவிரோதமா இங்க குடியேறி இருப்பாங்க, அவங்கெல்லாம் வாக்குரிமை பெற்று இல்ல வாக்காளர்களா ஓட்டு போட்டுருவாங்கிறாங்க. அப்ப இத்தனை நாள் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்துனீங்கல்ல, எத்தனை பேரை நீக்கி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டாலும் அதுக்கான ஆதாரமும் இல்லை. இப்படியாக ஒண்ணு சட்டத்தை மாத்தி இருக்கிறாங்க. என்ன சட்டம்? தேர்தல் ஆணையர் நியமனத்துல இந்தியாவுடைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை நீக்கிட்டு அவங்களுக்கு ஆதரவான அமித்ஷா அவர்களை போட்டிருக்கிறாங்க. இதுவே ஒண்ணு.
எப்பப்பெல்லாம் அவங்களுக்கு ஏதேனும் கோளாறு ஏற்படும் விதமா நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிச்சுன்னா, மோடி அவர்களோட மூளையில ஞான உதயம் வந்து சட்டத்தையே மாத்திடுறாங்க. அப்படி அந்த சட்டத்தை மாத்தி தேர்தல் ஆணையர் மேல நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு அங்க ஒரு சட்டத்தை போட்டு, இப்போ ஒரு புது சட்டம் எதிர்கட்சிகளை ஒடுக்கும் விதமாக 30 நாள் இவங்க காவல்ல இருந்துட்டாங்கன்னா 31வது நாள் அவங்க பதவியெல்லாம் ராஜினாமா பண்ணிடணும். அது பிரதமராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. அப்ப பிரதமருக்கும் போடுற மாதிரி போட்டுட்டு எதிர்கட்சிகளுக்கு ஏற்கனவே ஈடி ரைடு விட்டுட்டு இருக்கிறாங்க. எத்தனையோ பேர் இதுல பதவி பறிக்கப்படும் அப்படின்னு அபாயம் உள்ளது. எதிர்கட்சிகள் தொடர்ந்து கண்டனம் எழுப்பிட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரிதான் புதுசு புதுசா சட்டம் வரப்பெல்லாம் எதிர்கட்சிகள் தொடர்ந்து கண்டனம் எழுப்புவாங்க. ஆனா எதிர்கட்சிகள் சொல்றதை காதுலயே போட்டுக்க மாட்டாங்க. இப்படிதான் பாராளுமன்றத்துல எதிர்கட்சிகள் கேள்வி கேட்டாங்கன்னா ராகுல் காந்தி உட்பட 140 எம்பிகளை கட்டுக்கட்டா வெளியே அனுப்புனாங்க. இப்படி வெளியே அனுப்பி பல விஷயங்களை செய்து, சரி சட்டத்தை தான் மாத்துனாங்களே, மாத்துனதுக்கு அப்புறம் தேர்தல்ல பிரச்சாரம் பண்ணும்போது என்ன சொன்னாங்க, வாய்ஸ் சவடால் விட்டாங்க, 400 இடங்கள்ல வெற்றி பெற போறோம் அப்படின்னு சொல்லி. ஆனா 400 இடங்கள்ல வெற்றி பெற்றாங்களா? கிட்டத்தட்ட 240 இடங்கள்ல தான் வெற்றி பெற்றாங்க. இது மட்டும் இல்லாம பல்வேறு மோசடிகள் மூலமாக தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்கிறது வாரணாசிலையும் அம்பலமாயிருச்சு. ஏன்னா ஒரே ஒரு தந்தை, அவருக்கு 40 குழந்தைகளாமா, 40 குழந்தைகளையும் எப்படி ஒரு தந்தை பெற்றெடுத்திருப்பார்? அந்த 40 குழந்தைகளும் பாஜகவுக்கு ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அங்க போய் பார்த்தா ஒரு மடம் வச்சு நடத்துறாங்க, சாமியார் கீழ ஒரு 40 பேர் வேலை பார்க்கறாங்க, அவங்க ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அது ஒரு அம்பலமாயிருக்குது. இப்படியாக தொடர்ந்து, அதாவது தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடியே நாங்க இத்தனை இடங்கள்ல வெற்றி பெறுவோம்னு எப்படி சொல்றாங்க? தேர்தல் ஆணையத்துல மோசடி நடக்க போகுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சு இருக்குது இல்லையா? அவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன கட்சிகளுக்கெல்லாம் பணம் கொடுத்துருக்கிறது. குஜராத்ல 4300 கோடிங்க, 1 கோடி 2 கோடி இல்ல, 4300 கோடி சின்ன சின்ன கட்சிகளுக்கெல்லாம் கொடுத்திருக்கிறாங்களா? இல்ல அவங்க பெற்றிருக்கிறாங்க, நன்கொடையாக பெற்றிருக்கிறாங்க. பெற்றது மட்டும் இல்லாம தேர்தல் ஆணையம் அந்த தரப்பு தேர்தல்ல இவ்வளவு செலவாயிருக்குதுன்னு வெறுமனே கம்மியான காசு தான் காட்டியிருக்கிறாங்க. அதுவே ஆடிட்டிங் ரிப்போர்ட்ல கொஞ்சம் அதிகமா காட்டியிருக்கிறாங்க. இந்த ரெண்டு டிஃபரன்ஸ் வச்சே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். சின்ன சின்ன கட்சி குஜராத்ல அந்த கட்சிகளோட பேரு கூட யாருக்கும் தெரியாது. அப்படியாக அங்க ஒரு இது. இப்படி தொடர்ந்து பாஜக பாசிச ஆட்சியில் நிதி தராம மறுப்பாங்க. அவங்க ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு நிதி கொடுத்தாலும் அந்த மாநிலமும் வளராது, வளர விடவும் பண்ண மாட்டாங்க. அப்படியாகத்தான் இருக்கிறது. இப்ப இந்த கருத்து கணிப்புல வச்சு பார்த்தோம்னா தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகாலாம் பாஜகவை ஓரங்கட்டி இருக்கிறது. அடுத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் பாஜகவை ஓரங்கட்டுவாங்க. இந்தியாவுடைய பிரதமராக ராகுல் காந்தி அவர்கள் நிச்சயமாக வரார். ஏன்னா வருவார்.
வராரு இல்ல, வருவார். இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் ஒரு சின்ன புக்கு, அதை வைத்து கொண்டுதான் உலகம் முழுவதும் நான் அரசியலமைப்பு சட்டம் படிதான் நடக்கிறேங்கிறாங்க. ஏன்னா BR Gavai அவர்களும் சொல்லியிருக்கிறாரு, இந்தியாவுல எந்த துறையுமே பெருசு இல்லை, அரசியலமைப்புங்கிறது தான் பெருசுன்னு இருக்கிறாரு. அப்ப அதை கையில் எடுத்தவர் ராகுல் காந்தி. அப்ப இந்தியாவுடைய மக்கள் விழிப்புணர்வு கொள்ள வேண்டும். இந்தியாவோட அரசியலமைப்பு சட்டத்தை கையில் எடுக்கும் ராகுல் காந்தி அவர்கள் நமக்கு வேண்டுமா? இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை விடவே இவங்க ஒரு சட்டம் கொண்டு வர RSSும் பாஜகவும் வேணுமா? சிந்தித்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.